எப்படி இந்த இருநூறு பெர்சன்டேஜ் ஏபிஆர் வவுச்சரை கிளைம் பண்ணுறது, இதை கிளைம் பண்ணி நம்ம எப்படி இந்த டூ டாலர்ஸை வந்து ஸ்டேக்கிங் கூட வந்து எடுக்கிறது, இது சம்மந்தமாக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னால் வந்து நம்ம மிஸ்டர் எம்பிபிஎஸ் கிரிப்டோ தமிழை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ இதை வந்து நீங்கள் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் வந்து உங்களுக்கு ByBit account வந்து தேவைப்படும். இந்த ByBit account எப்படி க்ரியேட் பண்ணுறதுன்றது நம்மளோட யூடியூப் சேனல்லேயே வந்து லிங்க் இருக்குது. ஸோ அந்த லிங்க் கூட போய் நீங்கள் க்ரியேட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் வந்து உங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைம்லேயே வந்து ஒரு ஸ்டேக்கிங் ரிவார்டுன்றது வந்து ஒரு எடுத்துக்கலாம். ஸோ அந்த ஸ்டேக்கிங் ரிவார்டில் வந்து நைன் டாலர்ஸ் எடுத்துக்கலாம். அது எப்படின்றது வந்து நான் வீடியோவில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கு வந்து நீங்கள் இந்த ஃபஸ்ட்டு வீடியோவை பார்த்து வந்து அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணுங்கள். க்ரியேட் பண்ணாங்க மிஸ்டர் எம்பிபிஎஸ் என்ற கோடை வந்து கொடுங்க. ஸோ அதை எங்கே கொடுக்கணும், எப்படி கொடுக்கணுன்றது எல்லா கிளியரிட்டியாக வந்து இந்த வீடியோவில் வந்து நான் சொல்லியிருப்பேன். ஸோ அதனால் வந்து நீங்கள் இந்த வீடியோவை பார்த்து உங்களோட ByBit account வந்து க்ரியேட் பண்ணிக்கோங்க. ஸோ க்ரியேட் பண்ணிவிட்டு வந்து ஸோ இந்த ByBit event அப்படின்றது வந்து இந்த பிளேலிஸ்ட்டில் வந்து முன்னுக்கே வந்து கணக்கு இவெண்ட்ஸை பற்றி சொல்லியிருக்கேன். ஸோ அதை வந்து பார்க்கல அப்படின்னு சொன்னால் கூட அதையும் பார்த்து உங்களோட இவெண்ட்ஸை வந்து எடுத்துக்கோங்க. இந்த வீடியோவில் வந்து இந்த டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஏபிஆரை வச்சுட்டு நம்ம ஒரு டூ டாலர்ஸ் கிளைம் பண்ணிக்கலாம். இந்த டூ டாலர்ஸ் எப்படி கிளைம் பண்ணுறேன் பார்ப்போம். வாங்க வீடியோ.
போகலாம்.
ஆல்ரெடி நான் உங்களுக்கு இவெண்ட் இந்த இவெண்ட் பற்றி நான் டெலிகிராம் சேனல் அப்டேட் கொடுத்துருந்தேன். ஸோ பார்க்கல அப்படின்னு சொன்னால் என்னோட டெலிகிராம் சேனலை வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த ByBit அக்கௌண்ட்டில் வந்து டெய்லி டாஸ்க், அதாவது டெய்லி நம்ம பாயிண்ட்ஸ் கிளைம் பண்ணுற மாதிரி ஒரு இவெண்ட் ஒன்று நடந்துட்டு இருக்குது. ஸோ இதில் தான் வந்து நான் கிட்டத்தட்ட எண்ணூறு பாயிண்ட்ஸுக்கு கிட்ட வந்து கிளைம் பண்ணியிருந்தேன். ஸோ எண்ணூறு பாயிண்ட்ஸ் வந்து எப்படி கிளைம் பண்ணுறேன்னு சொன்னால் அதுலேருந்து கொடுக்குற டாஸ்க்கை வச்சு ஸோ நான் அதை வந்து கிளைம் பண்ணிவிட்டு வந்து அதை வந்து ரிடியூம் பண்ணிக்கிறேன். ஸோ இதை வந்து ரிடியூம் பண்ண எண்ணூறு பாயிண்ட்ஸை கொடுத்து நான் அந்த ஏபிஆர் இருநூறு பர்சன்டேஜ் ஏபிஆர் வவுச்சர் வந்து நான் ரிடியூம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு சொன்னாலே வந்து எனக்கு ஈஸியாக வந்து அந்த வவுச்சர் வந்து ரிவார்ட் கப்பில் வந்து கிடைச்சிரும். ஓகேவா? அந்த ரிவார்ட் கப்பில் நீங்கள் போய் செக் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் வந்து ஸோ இங்கே வந்து அந்த வவுச்சர் வந்து கிளைம் ஆகிட்டுது. ஸோ இந்த வவுச்சரை வந்து இப்போ நான் பதினாலு நாளைக்குள்ள வந்து டூ டாலர்ஸ் நம்ம கிட்டத்தட்ட ஸ்டேக் பண்ணி எடுத்துக்கலாம். கிட்டத்தட்ட கரெக்டாகவே வந்து டூ டாலர்ஸ் எடுத்துக்கலாம். ஸோ இந்த டூ டாலர்ஸை வந்து நம்ம பதினாலு நாளைக்குள்ள வந்து ஸ்டேக் பண்ணிக்கலாம். அந்த ஸ்டேக் பண்ணுறதுக்கு வந்து நமக்கு தர போகிறாங்க. ஸோ இப்போ வந்து நம்ம இதை கிளைம் பண்ணுறதை நம்ம கிளிக் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் வந்து ஸோ இது வந்து என்ன ஃபேஷியல் வெரிஃபிகேஷன் கேட்குது. ஸோ நான் மோஸ்ட்லி உங்களுக்கு வந்து கேட்குறது சான்சஸ் குறைவாக இருக்கும். ஸோ நான் இதை வந்து வெரிஃபை பண்ணிக்கிறேன். ஸோ வெரிஃபை பண்ணிட்டேன்னு சொன்னால் இதில் யூஸ் அப்படின்றது வந்து இருக்குது. நான் இதை வந்து யூஸை கிளிக் பண்ணிக்கிறேன். ஸோ யூஸை கிளிக் பண்ண அப்படின்னு சொன்னால் வந்து இது நான் டேரெக்ட்லி வந்து இப்போது நமக்கு இங்கேயே வந்துடும். எங்கேன்னு சொன்னால் நமக்கு ஏர்ன் வாலெட்டுக்குள்ள வரப்போகுது. ஏன் ஏர்ன் வாலெட்டுக்கு வருதுன்னு சொன்னால் நமக்கு ஏர்ன் இந்த வவுச்சர் வந்து இதுக்கு தான் யூஸ் ஆக போகுது. ஓகேவா? நமக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இயருக்கு ஆறு பர்சன்டேஜ் வந்து நார்மலி ByBit account தருவான். ஸோ நம்ம வந்து என்ன செய்ய போகிறோம், இந்த வவுச்சரை வந்து வச்சுட்டு வந்து ஸோ நம்மளுக்கு டூ டாலர்ஸ்க்கான ஏர்ன் பண்ணுங்கான இந்த வவுச்சர் நமக்கு ஒர்க் ஆகும். அப்படி இல்லைன்னா பதினாலு நாளுக்கான ஒர்க் ஆகும். ஸோ நான் இப்போ இங்கே வந்து என்னோட இருக்கிற அமௌண்ட்டை வந்து ஸ்டேக்கிங் பண்ண போகிறேன். ஸோ இங்கே வந்து நான் ஒரு குறைஞ்சது வந்து இருநூறு டாலர்ஸுக்கு கிட்ட ஸ்டேக்கிங் பண்ணலாம்னு பிளான் பண்ணேன். ஸோ பட் என்னட்ட எவ்வளோ இருக்குதோ அதை வந்து ஸ்டேக் பண்ணிக்கலாம். ஸோ என்னட்ட எவ்வளோ இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி வந்து இது எத்தனை நாளில் எனக்கு அமௌண்ட்ஸ் கிடைக்கும்ன்றது வந்து டிஃபெண்ட் ஆக போகுது. ஸோ நான் இங்கே ஒரு எண்பத்தஞ்சு டாலரை வந்து ஸ்டேக் பண்ணிக்கிறேன். ஸோ எண்பத்தஞ்சு டாலரை ஸ்டேக் பண்ண அப்படின்னு சொன்னால் எனக்கு டெய்லி வந்து zero point four seven dollars படி டூ டாலர்ஸ் இந்த ஏர்னிங்ஸ் வருங்க. ஆனால் எனக்கு இந்த வவுச்சர்ஸ் வந்து ஒர்க் ஆகும். ஸோ இப்போ இந்த வவுச்சரில் வந்து நான் டூ டாலர்ஸ்க்கான ஏர்ன் பண்ணேன். ஃபைவ் டேஸில் வந்து எனக்கு டூ டாலர்ஸ் வந்துடும். ஸோ டூ டாலர்ஸ் வந்த அப்புறம் இந்த வவுச்சர் ஆட்டோமேட்டிக்கலி எக்ஸ்பயர் ஆயிரும். அண்ட் வந்து எனக்கு டூ டாலர்ஸுமே டெய்லி வந்து zero point seven four seven dollars படி டூ டாலர்ஸ் வந்துடும். ஸோ இப்படி தான் இந்த வவுச்சர்ஸை ரெடியூம் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கிறது. இந்த இவெண்ட்டை வந்து நீங்கள் ஈஸியாகவே வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிக்கலாம். ஸோ நார்மலாக வந்து ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு அந்த இவெண்ட்டை ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு டெய்லி வந்து பாயிண்ட்ஸை கலெக்ட் பண்ணிங்க அப்படின்னு சொன்னாலே வந்து உங்களுக்கு வந்து இந்த இவெண்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ பார்ட்டிசிபேட் பண்ணி உங்களால் இந்த வவுச்சர்ஸை வந்து ரெடியூம் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த ரெடியூம் பண்ணி வந்து இந்த வவுச்சரை வந்துட்டு வந்து நீங்கள் டூ டாலர்ஸ் கிட்ட ஏர்ன் பண்ணிக்கலாம். இது வந்து மந்த்லி மந்த்லி இந்த ஈவெண்ட்ஸ் வந்து நடக்கிறதுக்கு நடக்கும். ஸோ இந்த ஈவெண்ட்ஸை வந்து இப்படியான ஆப்பர்ச்சுனிட்டிஸை வந்து யூஸ் பண்ணுறதுக்கு வந்து நம்ம ByBit account வந்து நம்மள்ட்ட இருந்தாகணும். ஸோ ByBit account வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ நம்மளோட சேனலில் வந்து பைபிட்டோட ப்ரீமியம் லிங்க் இருக்குது. அது நம்ம மிஸ்டர் எம்பிபிஎஸ்ன்ற கோடை யூஸ் பண்ணி நீங்கள் ByBit account நீங்கள் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் வந்து உங்களால் நார்மலி வந்து இப்படியான கிஃப்ட் அண்ட் ரிவார்ட்ஸை வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ அதே மாதிரி இப்போ பாருங்கள், நான் ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் டாலர்ஸு கிட்ட இது எக்ஸ்ட்ரா ஒரு நமக்கு ஒரு டாஸ்க்கை வந்து செஞ்சதுக்கு, அதாவது நம்ம ஈஸியாகவே டாஸ்க் வந்து நம்ம ட்ரேட் பண்ண பண்ண ஆட்டோமேட்டிக்லி டாஸ்க் எல்லாமே கம்ப்ளீட் ஆகும். ஸோ அந்த ஒலியும் கம்ப்ளீட் ஆகும், நமக்கு டாஸ்க் கம்ப்ளீட் ஆகும். ஸோ இப்போ இன்னும் ஒரு ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் டாலர்ஸ் வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ இதெல்லாமே வந்து பைபிட்டில் நான் எக்கச்சக்கமாக வந்து இப்படியான ரிவார்ட் அண்ட் ஏர்ட்ராப் வந்து எடுத்திருக்கேன். ஸோ இது என்னோட எக்ஸ்பீரியன்ஸாக நான் ஆல்ரெடி உங்களுக்கு ஹிஸ்ட்ரியுமே ஷோ பண்ணியிருக்கேன், நீங்கள் அதையும் வந்து பார்த்துக்கலாம். ஸோ இதில் வந்து என்னோட ஹிஸ்ட்ரியும் இருக்குது, இதையுமே பார்த்துக்கோங்க. ஸோ அப்படி நீங்கள் இது ஆல்ரெடி உங்கள்கிட்ட ByBit account இருக்குது அப்படின்னா கூடி இஷ்யூஸ் இல்லை. உங்களோட ஃபேமிலி அக்கௌண்ட், ஃபார் எக்ஸாம்பிள் வந்து உங்களோட ஃபாதர்ண்ட அம்மாண்ட அப்பாண்ட அக்கௌண்ட்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் இங்கே இருக்கிற டாஸ்க்கை வந்து நான் நார்மலி வந்து எனக்கு கிடைக்கிற அந்த இதெல்லாம் ஸ்பின் பண்ணி பார்க்குறேன். ஸோ நான் டெஸ்ட் பண்ணி பார்க்குறேன். ஸோ இதில் வந்து ஒரு ரிவார்ட் வந்தால் நான் செக் பண்ணிக்கலாம். ஸோ நம்மளோட ஃபேமிலியில் இருக்கிற அக்கௌண்ட்ஸை கூட வந்து உங்களோட ஐடென்டிட்டியை வச்சுட்டு, உங்களோட அம்மாண்ட அப்பாண்ட, ஸோ உங்களோட ஒய்ஃபுண்ட ஐடென்டிட்டியை வச்சுட்டு வந்து ஸோ மிஸ்டர் எம்பிபின்ற கோடை வந்து யூஸ் பண்ணி நீங்கள் அக்கௌண்ட்ஸ் க்ரியேட் பண்ணிவிட்டு அதில் வந்து ட்ரேட் பண்ணினீங்கன்னு சொன்னால் இப்படி இன்க்ளூடிங்கான எக்ஸ்ட்ரா ரிவார்ட்ஸ் வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்ஸுமே வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஏன்னு சொன்னால் இது வந்து பைபிட்டோட பார்ட்னர்ஷிப் லிங்க். நான் இது ஆல்ரெடி வந்து அப்டேட் பண்ணியிருக்கேன். ஸோ இப்படியான வீடியோஸுக்கு வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இன்னும் ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். Good bye friends.